அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து ஸனவியா அல் ஜுஸ்உ ஸானி. அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையானதில் இரண்டாம் பகுதியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை ஏழு பாடங்கள் முடிந்த இன்ஷா அல்லாஹ் இன்று எட்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த புத்தகத்தில் அரபி இலக்கணத்தை மிகவும் இலகுவாக நம்மளுக்கு கொடுத்துள்ளார்கள். அதை படித்து அரபி மொழியை விளங்கி குர்ஆன் ஹதீஸையும் விளங்கி நாம் இந்த இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவ பெறுவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல் மப்னியு வல் மஅரபு மினல் அஸ்மாஇ வல் அஃஆலி. இஸ்முகளில் இருந்தும் ஃபிஅல்களில் இருந்தும் மப்னியான இஸ்மு, மப்னியான ஃபிஅல், அதே போல முஅரபான இஸ்முகள், முஅரபான ஃபிஅல்கள் என்ற பொது தலைப்பின் கீழ் முதல் இரண்டு தலைப்பு முடித்து விட்டோம். அதாவது ஃபிஅல்களில் எதுவெல்லாம் மப்னி என்றும் ஃபிஅல்களில் எதுவெல்லாம் முஅரப் என்றும் அந்த தலைப்புகள் பயிற்சிகள் பார்த்து விட்டோம். இப்பொழுது இஸ்முகளில் எது மப்னி என்ற தலைப்பை நமக்கு கொடுத்துள்ளார்கள். அல் மப்னியும் நல் அஸ்மா, இஸ்முகளிலிருந்து மப்னி. இது ஒரு மிகப்பெரிய பாடம். ஆனால் இங்கு ஒரே ஒரு பாடம் தான் இங்கே கொடுத்துள்ளார்கள். காரணம் என்னவென்றால் பல இடங்களில் அந்நஹ்வுல் வாலிஹ் முதல் பாகத்திலிருந்து முதல் நிலை பாகத்திலிருந்து இதுவரை நடு நடுவில் பல இடங்களில் இந்த மபுனி இஸ்முகளின் மபுனி என்ன என்ன என்று அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிவிட்டார்கள். அதனாலே ஆஹ் இங்கேயே நான் கூறுகிறோம், ஆஹ் இந்த பாடத்தில் அதையெல்லாம் தாண்டி மீதமுள்ள சில மபுனியான விஷயங்களை மட்டும்தான், இஸ்முகளில் எல்லா மபுனியும் இங்கே கொண்டு வரவில்லை. காரணம் முன்னாடியே நாம் பார்த்து விட்டோம். சில சில இடங்களில் மபுனியான இஸ்முகள் என்ன என்ன என்று அந்தந்த பாடங்களில் சொன்னார்கள். இப்பொழுது நாம் இஸ்முகளில் அதையெல்லாம் தாண்டி மீதமுள்ள சில முக்கியமான அதை தாண்டி சொல்லாத விஷயங்களை மட்டும்தான் இங்கு நம்மளுக்கு இஸ்முகளில் உள்ள மப்னியை காட்டுகிறார்கள். இங்கு உள்ளது மட்டும் என்ன கிடையாது, மப்னி கிடையாது. இதை தாண்டி நிறைய இருக்கின்றது. அது முன்னாடி பாடங்களில் கூறிவிட்டோம். அது என்ன என்னவென்று சுருக்கமாக நம்மளுக்கு காயிதாவிலும் சொல்லிவிடுவார்கள். இப்போ உதாரணமாக லமீர்கள் எல்லாம் மபினி, இஸ்மு இஷாரா ஆஹ் சுட்டி காட்டக்கூடிய வரக்கூடிய ஹாதா ஹாதிஹி போன்ற இஸ்மு இஷாராவும் மபினி. அதே போல ஆஹ் மௌசூலாக வரக்கூடிய இஸ்முகள் அல்லதி, இந்த மாதிரி மௌசூலாக வரக்கூடிய இஸ்முகள் எல்லாம் மபினி. அதே போல இஸ்திஃபாம், அஸ்மாவுல் இஸ்திஃபாம், இஸ்திஃபாம்ல வரக்கூடிய அந்த இஸ்முகள், கேள்வியை குறிக்கக்கூடிய அந்த இஸ்முகள் எல்லாம் மபினி. அதே போல ஷர்த்துடைய இஸ்முகள் மன்மா இப்படி வரக்கூடிய அந்த ஷர்த்துடைய இஸ்முகள் எல்லாம் மபினி. அதே போல இஸ்முல் ஃபேல், அப்பொழுது இஸ்முல் ஃபேலும் என்னதான் மபினி தான், ஹைஹாத்த ஷத்தான சர்ஆனை போன்றே. அதே போல லர்ஃபுகளில் சில லர்ஃபுகள் மபுனியாகும். அந்தந்த நிலைமைகள் என்ன எப்பொழுது என்றால் முன்னாடி போய்விட்டுச்சு. அப்ப இதுவெல்லாம் மபுனி. இப்ப இந்த மபுனி எல்லாம் நாம் தெரியும். அதே போல் முனாதா யா ரஜுலு அப்படின்னு நம்ம அழைக்கும் பொழுது எதிரில் உள்ளவங்களை பார்த்தா அப்படி அழைக்க முடியும். அப்ப நக்கீரா என்னவாகும்? யா அந்த அழைக்கும் பொழுது அந்த ஹர்ஃபு நிதா வச்சு நம்ம நக்கீராவை சேர்க்கும் பொழுது மேரிஃபாவாகும். இப்ப யா ரஜுலு அப்படின்னு நம்ம ஒரு நக்கீராவை கூட அந்த ஹர்ஃபு நிதாவை சேர்க்கும் பொழுது அந்த நக்கீராவுக்கு ரஃபா கொண்டு நாம் எதை கொண்டு ரஃபா செய்வோமோ, ரஃபாவுடைய அடையாளமாக எது கொடுப்போமோ அதன் மூலம் என்னவாகும்? மபுனியாகும். இதுவெல்லாம் பாடத்தில் தெளிவாக கூறுகிறார்கள். தெளிவாகனா இதுவெல்லாம் மபுனி என்று எடுத்து காட்டுகிறார்கள். அதை தான் சுருக்கமாக நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். அப்ப இதுவெல்லாம் அழகாக பாடத்திலும் காய்தாவிலும் வருகின்றது. அப்ப இதுவெல்லாம் நாம் முன்னாடி என்ன செய்யவில்லை, இங்கு அதை கொண்டு வரவில்லை. முன்னாடி சில சில இடங்களில் ஆஹ் கொண்டு முடித்து விட்டாச்சு. அது அல்லாமல் இது அதிகப்படியாக வேறு என்னவெல்லாம் மபுனி இருக்கின்றதோ அதை மட்டும் இங்கே பார்க்க போகிறோம். ஆகவே இது மிக நீளமான பாடம்தான். இந்த இந்த பாடத்தில் சிலது தொடர்ந்து அடுத்தடுத்த பாடத்தில் மீதமுள்ளதை நாம் பார்ப்போம். சரியா? அப்ப முதலில் அர்த்தம் வைத்து விடுவோம். மூன்றாவது அல் மபுனியு மினல் அஸ்மாஇ, இஸ்முகளிலிருந்து உள்ள மபுனி. அப்ப இன்று மூன்று பகுதியை நம்மளுக்கு சொல்லித் தருகிறார்கள். முதல் பகுதி, இரண்டாம் பகுதி மற்றும் மூன்றாம் பகுதி. இப்ப மூன்று பகுதிகள். அப்ப நம்மளுக்கு தெரியும், இந்த முதல் பகுதி என்றால் இது ஒரு மபுனியான இஸ்முடைய வகையை குறிக்கிறது. இரண்டாவது வேறொரு மபுனியான இஸ்மின் வகை வகையை குறிக்கிறது. இது மூன்றாவது வேறொரு இஸ்மின் வகையை குறிக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இதை சார்ந்து வரக்கூடிய விஷயங்களையும் நம்ம ஆய்வில் தெளிவாக இமாம் அவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். இப்பொழுது நாம் என்ன செய்வோம், முதலாவது பகுதியை மட்டும் பார்ப்போம். இப்ப முதலாவது பகுதியை மட்டும் படித்து அதோடைய ஆய்வை முடிப்போம். தொடர்ந்து தொடர்ந்து அடுத்த ரெண்டு பகுதியை நாம் பார்ப்போம். சரி, அப்ப முதலாவது பகுதி பாருங்க. ஃபில் ஹுஜரதி அஹத அஷர குர்சியன். அப்ப அறையிலே பதினோரு நாற்காலி இருக்கிறது. ஜலஸ்து மஅ அஹத அஷர ரஜுலன், நான் பதினோரு மனிதர்களுடன் நான் அமர்ந்தேன். அப்ப இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம். அஹத இது ஒன்னா, அஷர இது ரெண்டா, அஹத அஷர இது என்னது ஒன்னு ரெண்டா. இப்ப அஹத் என்பது ஒன்றுன்னு அர்த்தம், அஷர்னா பத்து. இப்படி எண்ணிக்கையை குறிக்கக்கூடிய ரெண்டு இஸ்முகளை இணைத்து வரும் பொழுது இதை பதினொன்னுன்னு சொல்லுவோமா? இப்ப எண்ணிக்கையை குறிக்கக்கூடிய இந்த ரெண்டு இஸ்முகள் இணையும் பொழுது இந்த ரெண்டு இஸ்மின் கடைசியும் ஃபதஹின் மீது மபுனியாகும். இந்த ரெண்டு இஸ்மின் கடைசி இருக்கிறதுல இப்ப பாருங்க, அஹத இந்த தாலையும் ஃபதஹின் மீது மபுனியாகும், இந்த ராவும் என்ன செய்யும், ஃபதஹின் மீது மபுனியாகும். அப்ப எது வரைக்கும்னா திஸ்அ அஷர வரை இதே சட்டம் தான். அஹத அஷரவிலிருந்து பத்தொன்பது எண்ணிக்கை வரைக்கும் முதல் முதலின் கடைசியும் இரண்டாவது கடைசியும் ரெண்டு பகுதி, இது ஒரு பகுதி, இது ஒரு பகுதி. சரியா? பதினொன்றுன்னு இது ரெண்டும் சேரும் பொழுது தானே பதினொன்னுன்னு அர்த்தம் கொடுக்குது. அப்ப அந்த பதினொன்னுன்னு அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த இஸ்மின் ஒரு பகுதி இது, இன்னொரு பகுதி இது. இப்ப ரெண்டு பகுதியுடைய கடைசியிலையும் என்ன செய்ய வேண்டும்? ஃபத்தஹின் மீது மப்னியாக்கணும். ஆனா பதினொன்னுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் இதுதான் சட்டம். ஆனா இரண்டை தவிர, பன்னெண்டை தவிர, பன்னிரெண்டுக்கு தவிர மட்டும் என்ன வராது, இந்த சட்டம் பொருந்தாது. ஏனென்றால் பன்னிரண்டு இஸ்னத்தை அஷரத்த இஸ்னை அஷர என்று நாம் சொல்வோம் அல்லவா? அந்த இஸ்னத்தை அஷரத்த இஸ்னை அஷர இதில் முதலாவது முஅரபாகும். அது முன்னாடி இருக்கிறத பார்த்து மாறும். இஸ்னா அஷர இஸ்னை அஷரன் என்ன செய்யும்? மாறும். இரண்டாவது மட்டும்தான் ஃபத்தஹின் மீது மப்னியாகும். இஸ்னை அஷரனல அந்த அஷர இருக்குல்ல, அந்த ராவுக்கு எப்பொழுதும் ஃபத்தஹ் தான். இரண்டாவது பகுதி இந்த அஷரன்னு வந்துச்சுன்னா இந்த ரெண்டாவதுக்கு எப்பொழுதும் ஃபத்தஹ் தான் வரும். முன்னாடி வரக்கூடிய அந்த இஸ்னை என்பது இஸ்னா இஸ்னைன்னு என்ன செய்யும்? முஅரபாகும். இரண்டாவது ஃபத்தஹ் ஆகும். மீதமுள்ள பதினொன்னுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் இதுதான் சட்டம். நம்ம அதை பஹஸ்லயும் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த வார்த்தையை போட்டே காட்டுறாங்க. சரியா? அப்ப இந்த முதல் பகுதியை மட்டும் இன்னைக்கு வாருங்கள் அஹ் பார்ப்போமா? இப்ப பாருங்க, அல் பஹசு ஆய்வு. அஹத்த ஃபி கசீரின் மினல் மவாத்தின் இல்லதி சபகத் லக பி ஜும்லத்தி மினல் அஸ்மாஇல் மப்னியதி. அப்ப அதிகமானதிலே, மினல் மவாத்தின் இல்லதி பல இடங்க இடங்களில் இருந்து அதிகமானதிலே நீ சூழ்ந்து விட்டாய். அல்லதி எத்தகைய இடங்கள், சபகத் லக உனக்கு முந்தி விட்டு அந்த இடங்கள் முந்தி விட்டது. பி ஜும்லத்தி மினல் அஸ்மா இல் மபனியதி மபனியான இஸ்முகளில் இருந்து ஒரு தொகுப்பை கொண்டு உனக்கு அந்த இடங்கள் முந்தி விட்டதே, அத்தகைய இடங்களில் இருந்து அதிகமானதிலே நீ சூழ்ந்து விட்டாய். அப்ப முன்னாடியே உனக்கு போயிருச்சுல, அப்ப முன்னாடியே நம்மளுக்கு படிச்சுட்டோம், அதுல இருந்து நீ நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட. வ அரஃப்த ஹுனாக அங்கே நீ அறிந்து விட்டாய், அஹ்வால பினா இஹா அந்த மபனியான இஸ்முகளுடைய அமைப்பின் அஹ்வால்கள் நிலைமைகளையும் நீ அறிந்து விட்டாய். அது லம்மின் மீது மபனி, ஃபதஹின் மீது மபனி, சுக்குனின் மீது மபனி அப்படின்னு அந்த மபனியான இஸ்முகளின் பினாவின் நிலைமைகளையும் அங்கே நீ அறிந்து விட்டாய். அப்ப அறிந்து விட்டாய்ன்னு சொல்லிட்டு அது என்னென்ன நீ அறிந்திருக்கிறாய்ன்னு சுருக்கமா இங்க என்ன செய்யறாங்க, அதை எடுத்து காட்டுறாங்க பாருங்க. வமின் ஹாதிஹில் அஸ்மாஇ இந்த இஸ்முகளில் இருந்து இருக்கிறது அல்லமாஇரு லமீர்கள் இருக்கிறது. க அன வ அந்த அனவை போல, அனனா நான் என்ற அர்த்தம், வ அந்த இல்லாட்டி அந்தி ரெண்டுமே படிக்கலாம். நீ ஆண், ஆண் பாலை குறிச்சா அந்த, பெண் பாலை குறிச்சா அந்தி, நீ அப்படின்னு அர்த்தம். அப்ப அன இன்னும் அந்தவை போல லமீர்களான இஸ்முகளை லமீர்கள் இருக்கிறது. மின் ஹாதிஹில் அஸ்மாஇ இந்த மப்னியான இஸ்முகள் இருந்து இருக்கிறது. அல்லமாஇரு லமீர்கள் இருக்கிறது. அன அந்தவை போன்ற லமீர்கள் இருக்கிறது. வ அஸ்மா உல் இஷாரத்தி சுட்டி காட்டக்கூடிய அந்த இஸ்முகள் பெயர் சொற்கள் இருக்கிறது. கஹாதா வஹாதிஹி, அதான இது ஹாதிஹி, இது பெண் பாலுக்கு யூஸ் பண்ணுவாங்க, இது ஆண் பாலுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. ஹாதா ஹாதிஹி. அப்ப ஹாதாவை போல இன்னும் ஹாதிஹி போல. இன்னும் வ அஸ்மா உல் மௌசூலத்து மௌசூலான இஸ்முகள் இருக்கிறது. எத்தகையதென்றால் அப்படின்னு அர்த்தம் போல கல்லதி வல்லதி, அல்லதினா எத்தகையதான், அல்லத்தினால தான் இது ஆண் பாலுக்கு, அல்லத்தின்றது பெண் பாலுக்கு. இப்ப அல்லதி இன்னும் அல்லத்தியை போன்று அஸ்மா உல் மௌசூலும் இருக்கிறது. வ அஸ்மா உல் இஸ்திஃப்ஹாமி கேள்விக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய அந்த பெயர் சொல்கள் இருக்கிறது. க மத்தா வ ஐன, மத்தாவை போல, வ ஐன இன்னும் ஐனவை போல. வ அஸ்மா உ ஷர்த்தி நிபந்தனையோடைய பெயர் சொல்கள் இருக்கிறது. இப்ப நிபந்தனைக்கு நாம் பயன்படுத்துவோம்ல மண் வ மஹ்மா, மண்ணை போல. இப்ப மத்தானா எப்பொழுதுன்னு அர்த்தம், ஐனனா எங்கேன்னு அர்த்தம். சரியா? அப்ப மண்ணா யார், யார் செய்வாரோ அவரை நான் கண்டுபிடிப்பேன் இப்படின்னு யார நிபந்தனைக்கு பயன்படுத்துவாங்க. சரி, அப்ப மண்ணை போல மஹ்மா, எதை நீ செய்தாயோ அதை நீ செய்த. அப்ப அதுக்கும் என்ன செய்வாங்க, மஹ்மான் பயன்படுத்துவாங்க. இப்ப மஹ்மாவை போல மண்ணை போல நிபந்தனையை குறிக்கக்கூடிய அந்த இஸ்முகளா இருக்கிறது. அப்ப இதெல்லாம் என்னது, நம்ம அ- அன அந்த லமீரு இதுவும் என்னது மபனி தான். ஹாதா ஹாதிஹின்றதும் இஸ்மு, இதுவும் மபனி தான். அல்லதி அல்லதி இதெல்லாம் மபனி. முன்னாடி பாடங்கள்ல இதெல்லாம் தெளிவா போயிருச்சு. அதை திருப்பினா மிக நீண்ட பாடமாயிரும். அதனாலதான் என்ன செஞ்சுட்டாங்க, இங்க சுருக்கமா கொள்ளி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து மண் மஹ்மா. அடுத்து அஸ்மா உல் அஃஆலி இஸ்மு ஃபஅல்கள். அப்ப இஸ்மு ஃபஅல்கள் இருக்கிறது. இஸ்முல் ஃபஅல்கள்னா என்னது? அதுக்கு ஃபேலுடைய அர்த்தம் கொடுக்கும், ஆனால் அது வெளியே இஸ்முடைய சட்டங்களை ஏற்றுக்கொள்ளும். ஃபேலு ஃபேலுடைய அர்த்தம் மட்டும்தான் கொடுக்கும், ஆனால் அந்த ஃபேலுடைய வசனோ எதுவோ அதுக்கு வராது. சரியா? இப்ப ஃபேலுக்குன்னு என்ன வரும்? சர்ஃபு வரணும். ஆஹ் அதே போல அதுக்கு லன்னு லம்மு நுழையணும். இந்த மாதிரி சட்டங்கள்லாம் ஃபேலுக்கு இருக்குதுல்ல, அந்த எந்த ஒரு சட்டத்தையும் அந்த வார்த்தை ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் அர்த்தம் மட்டும் ஃபேலுடைய அர்த்தம் கொடுக்கும். அது அதனால்தான் அது இஸ்முகளாக கருதப்படுகின்றன. ஏனென்றால் அது லம்மும் நுழையாது, லன்னும் நுழையாது, சர்ஃபும் வராது, ஃபேலுக்குரிய எதுவும் வராது. ஆனா அர்த்தம் மட்டும்தான் ஃபேலு. அதனால்தான் ஃபேல்களுடைய இஸ்முகள் அதுக்கு இஸ்மாக கருதப்படும், அர்த்தம் மட்டும் ஃபேலாக கொடுக்கப்படும். அதுதான் அஸ்மா உல் அஃஆல் ஆகும். சரியா? ஹைஹாத்த வ ஆமீன், ஹேஹாத்தவை போல பௌத தூரமானான்னு அர்த்தம். சரியா? அப்ப ஆமீன்னா பதில் அளிப்பாயாக அப்படின்னு. அப்ப இதுவெல்லாம் ஆஹ் மபனியான இஸ்மு ஃபேல்கள். இஸ்மு ஃபேல்கள் எல்லாம் என்னது? மபனி தான்.
வபஅலு லுரூஃபி, சில லர்ஃபுகள் இருக்கின்றன. சில லர்ஃபுகளும் எதுல இருந்து இருக்கிறது? அந்த மபனியான இஸ்முகள்ல இருந்து இருக்கிறது. சரியா? அப்ப பாருங்க, என்ன துரூஃபுகள்னா என்னன்னு படிச்சிருக்கோம்? காலத்தையும் இடத்தையும் குறிக்கக்கூடிய பெயர் சொல்லுக்கு லர்ஃப் என்பார்கள். அப்போ காலத்தையும் அல்லது இடத்தையும் குறிக்கக்கூடிய பெயர்களை பெயர் சொல்லு சிலது என்னவா இருக்கும்? ஆஹ் மபனியான இஸ்முகளா இருக்கும். உதாரணமாக க இத் வ இதா வ ஹைசு வ அம்சி. இப்ப இதுனா ஆஹ் இப்பதான் பாடம், இது பாடம் போயிடுச்சு கடைசியில பார்த்தோம்ல. அப்ப இது என்பது மக்கான் ஜமானை காலத்தை குறிக்கக்கூடியது, சமயத்தில் அப்படின்னு. வ இதா இதுவும் ஆஹ் காலத்தை குறிக்கக்கூடியதுதான். ஹைசு இது மக்கானை குறிக்கக்கூடியது. சரியா? இதுக்கு சமயத்தில் அப்படின்னு அர்த்தம். ஹைசு மக்கான இடத்தை குறிக்கக்கூடியது, அந்த இடத்தில் அப்படின்னு. வ அம்சி, அம்சினா நேற்று. இப்ப இதுவெல்லாம் அப்ப இது காலத்தை குறிக்கக்கூடியது. இப்ப இதுவே இது இந்த வார்த்தைகளை போல சில லர்ஃபு, எல்லா லர்ஃபுகளும் அல்ல, சில லர்ஃபுகளும் இருக்கின்றன. அப்ப இவைகள் அனைத்தும் என்னது? ஆஹ் மபனியான இஸ்முகள். இதை பற்றி அங்கங்கே நம் பாடத்தில் கண்டுள்ளோம். அதுதான் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, மொத்தமா தொகுத்து நம்மளுக்கு இங்க கொடுத்திருக்காங்க. சரியா? வமின் அன்வாஇல் அஸ்மா இல் மபனியத்தில்லதி மர்ரத் பிக ஐலன் அல் முனாதா. மபனியான இஸ்முகளின் வகைகளில் இருந்து, அல்லதி எத்தகைய மபனியான இஸ்முகள், மர்ரத் பிக்க உன்னை கொண்டு கடந்து சென்றதே அத்தகைய மபனியான இஸ்முகளில் இருந்து ஐலன் ஆஹ் இருந்து இதுவும் இருக்கிறது. அல் முனாதா, முனாதாவும் இருக்கிறது. எந்த முனாதா? இதா கான அலமன், அழைக்கப்பட்ட வார்த்தை. முனாதானா நம்ம யாரை கூப்பிடுறோமோ அதான் அவங்கதான் முனாதா. அப்ப அழைக்கப்பட்ட வார்த்தை தான் முனாதா. அந்த முனாதா இப்ப இதா கான அலமன் முஃப்ரதன், இணைக்கப்படாம தனிப்பிட்டு தனியாக்கப்பட்ட தனியாக்கப்பட்ட அலமாக ஆகியிருந்தார். அப்ப ரெண்டு வார்த்தை சேராம தனியா வரக்கூடிய அலமாக இருந்தார். அப்ப ஜெய்து, ஜெயிது நம்ம எதுக்குள்ளயும் சேர்க்கறல. அப்ப அந்த ஜெய்தை நம்ம கூப்பிடும் பொழுது அது என்னவாகும்? ஆஹ் ம மபுனி ஆகும். இப்ப அதுவே இனா இணைக்கப்பட்டதா இருந்துச்சுன்னா, முரக்கபான அலமா இருந்துச்சுன்னா, இப்ப உதாரணமா அப்துல்லான்னு இருக்கு, அது என்னவாகாது? மபுனி ஆகாது. அதுக்கு நம்ம என்ன செய்வோம்? நசபு கொடுப்போம். சரியா? அதான் சொல்றாங்க, அதுக்கு நம்ம நசபு கொடுப்போம். இணைக்கப்பட்ட அப்துல்லா, அபுது அல்லாஹ்னு என்ன செய்யப்பட்டிருக்காங்க? இணைக்கப்பட்டிருக்கு. அது பேச்சு இல்லை. அது ரெண்டு இது இணைக்காம தனியா ஜெயிது அப்படின்னு வரக்கூடியது, உமர் அப்படின்னு தனித்தனியா வரும்ல, அப்படி தனிப்பாக்கப்பட்ட, அப்ப இணைக்கப்படாமல் தனியாக்கப்பட்ட அலமாக ஆகியிருந்தால் அந்த முனாதாவும் இருக்கிறது. அவ் அல்லது அந்த முனாதா நக்கீரத்தன் மக்கசூதத்தன், நாடப்பட்ட நக்கீராவாக ஆகியிருந்தார். நாடப்பட்ட நக்கீரானா ஒரு குறிப்பிட்ட ஆளை பார்த்து நம்ம கூப்பிடுறோம்னா, பொதுவா இல்லாம குறிப்பிட்ட ஆளை பார்த்து நீ வா அப்படின்னு ஒரு ஆளை பார்த்து நம்ம என்ன செய்வோம், மனிதா அப்படின்னு என்ன செய்யறோம், யார் ரஜுலு அப்படின்னு கூப்பிடும் பொழுது ஒரு மனிதரை நாடி அந்த மனிதரை நம்ம இப்படி கூப்பிட்டோம்னா அப்ப அந்த அந்த வார்த்தை அந்த முனாதா வரக்கூடிய ரஜுலுன்ற அந்த முனாதா என்பது மபுனியாகும். அதான் சொல்றாங்க, நாடப்பட்ட நக்கிராவாகவோ அல்லது முஃப்ரதான அலமாகவோ ஆகியிருந்தால் அந்த முனாதாவும் கட்டுப்படும். மப்னியான இஸ்முகளின் வகைகளில் இருந்து இருக்கிறது. சரி அக்கா, யா ஹிஷாமு வயா ரஜுலு. இப்ப ஹிஷாம் என்பது அலம், ஏதோ வேற ஒரு வார்த்தையை வரல, சேர்றல, தனியா தானே இருக்கு. இப்ப ஹிஷாம் என்பது ஒரு அலம். அப்ப அலம் பாத்தீங்களா, எது எதை கொண்டு ரஃபா செய்யுமோ அதை கொண்டு என்ன செய்யப்படும், ஆஹ் மப்னியாக்கப்படும். அப்ப யா ஹிஷாமு அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம், லம்மின் மீது மப்னியாக்கியிருக்கோம். யா ரஜுலு அப்படின்னு என்ன செஞ்சிருக்கோம், லம்மின் மீது மப்னியாக்கியிருக்கோம். சரியா? யா ரஜுலுன்றது ஒரு ஆளை பார்த்து குறிப்பிட்டு குறிப்பிடுறோம். அப்ப ரஜுலுன்றது இந்த யா முனாத ஹர்ஃபு நிதா வச்சு இது என்னவாயிரும், மாரிஃபாவாயிரும். சரியா? அப்ப இப்ப இந்த மாதிரி நக்கீரா பின்னாடி வந்துச்சுன்னா, யாக்கு அப்புறமா நக்கீரா வருது அப்படின்னா என்னது, ஒரு குறிப்பிட்ட ஆளை பார்த்து கூப்பிட்டா என்னது, லம்மின் மீது மப்னி ஆகும். ஆமா. அப்புறம் பாருங்க, இதுவும் நம்ம முன்னாடியே படிச்சுட்டோன்றான். துரிது பிஹி யா ரஜுலு என்பதை கொண்டு நாடுகிறாய், தாத்தன் குறிப்பிட்ட ஒரு ஒன்றை நாடுகிறாய், ஒரு தாத்தை, ஒரு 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 விஷயத்தை நாடுகிறாய். தக்ஸிது இக்பாலஹா, ஆஹ் நீ நாடுகிறாய், இக்பாலஹா அது முன்னோக்குவதை நாடுகிறாய். அந்த தாத்து, இந்த தாத்து இருக்கிறது அல்லவா, அந்த தாத்து முன்னோக்குவதை நீ நாடுகிறாயே, அத்தகைய ஒரு விஷயத்தை அந்த அழைப்பை கொண்டு நீ நாடுகிறாய். அந்த அழைப்பை கொண்டு நீ நாடுகிறாய் தாத்தின் ஒரு விஷயத்தை. எத்தகைய தாத்து, தக்கசிது இக்பாலஹா அது முன்னோக்குவதை நான் நீ நாடுகிறாய், அத்தகைய ஒரு தாத்தை ஒரு விஷயத்தை அந்த அழைப்பை கொண்டு நீ நாடுகிறாய். அப்ப யார் ரஜுலுன்னு பொதுவா சொல்ல, யாரை நாடுறோம், ஒரு குறிப்பிட்ட மனிதரை நாடுறோம். சரியா? அப்ப பொதுவா அழைக்க முடியுமானா அழைக்க முடியும். நம்ம படிச்சிருக்கோம் வேற கிதாப்கள் என்னது, ஆஹ் இப்போ ஒருத்தன் தண்ணியில மூழ்கிட்டு இருக்கானா, ஆமா யார் ரஜுலும் என்னை காப்பாத்துங்க, யாராச்சும் காப்பாத்துங்க. இப்ப யார் ரஜுலுன்னு அப்ப தண்ணியில மூழ்கிட்டு இருக்க கூப்பிடும் பொழுது ஒரு குறிப்பிட்ட மனிதனை கூப்பிட மாட்டான், யாராச்சும் வந்து காப்பாத்துங்கன்னு. அப்ப யாராச்சும் ஒருத்தவங்க வந்து காப்பாத்துங்க, யார் ரஜுலு யார் ரஜுலுன்னு கத்துவான். அப்ப அங்க குறிப்பிட்ட மனிதர் நோக்கம் அல்ல. சரியா? அப்ப குறிப்பிட்ட ஒரு மனிதரை நோக்கி அவனை பார்த்து யார் ரஜுலு இங்க வான்னு சொன்னாதான் அது என்னவாகும், நம்மின் மீது மப்னியாகும். அடுத்து பாருங்க, இஸ்மு லன் நாஃபியத்தி லில் ஜின்சி. இதுவும் கடந்த முதல் பகுதியில நம்ம தெளிவா பார்த்தோம். ஜின்சு ஒரு இனத்தை இல்லை என்று அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவுடைய இஸ்மு. அந்த லா இஸ்முக்கு நசபம் ஹபருக்கு ரஃபாவும் செஞ்சோம். நம்ம அதோடைய பாடம் தனியாக முழு பாடத்தை பார்த்தோம்ல. அப்ப அந்த இஸ்மு செய்யப்படும், மபனியாக்கப்படும். ஆஹ் இப்ப இந்த இஸ்முலாவும் இருக்கிறதுன்னு சொல்லணும், இங்கே போய் முடிக்கணும். அப்ப அஸ்மா மபனியான இஸ்முகளின் வகைகளில் இருந்து ஆஹ் ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய அந்த லாவுடைய இஸ்மும் இருக்கிறது. அந்த இஸ்மு எப்ப இருக்கிறது? இதா கான.
நஃபியுல் ஜின்ஸுக்கு பிறகு மூன்று வகையாக இஸ்மு வரும். ஒன்று முலாஃபு முலாஃபுலேஹியாக வரும், இல்ல முலாஃபுக்கு ஒப்பானதாக வரும், இல்லாட்டி இரண்டுமே இல்லாமல் ஆஹ் தஸ்னியாவாகவோ ஜம்மாகவோ இல்லது ஒரு தனிப்பட்ட வார்த்தையாகவோ வரும். இப்ப முலாஃபாகவோ முலாஃபு முலாஃபுக்கு முலாஃபுக்கு ஒப்பானதாக வந்தால் அப்போதான் அது நசபாக வரும். அப்படி இல்லாம வேற எப்படி வந்தாலும் அந்த நான் லாவுடைய இஸ்மை எப்படிதான் படிக்கணும் நம்ம? ஆஹ் எதை கொண்டு நசபு செய்யப்படுமோ அதன் மீது மபுனியாக்கணும். இப்ப ஃபத்தஹ கொண்டு நசபு செய்யணும்னா ஃபத்தஹின் மீது மபுனின்னு சொல்லணும். அதே போல அலிஃபை கொண்டு நசபுனா அலிஃபை கொண்டு. அப்படி என்ன செய்யணும்? எதை கொண்டு நசபாக்குறோமோ அதன் மீது மபுனி ஆக்கணும். சரியா? அதான் சொல்றாங்க, ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய லாவுடைய இஸ்மும் இருக்கிறது. இதாக்கான அந்த லாவுடைய இஸ்மு ஆகியிருந்தால் கைர முலாஃபின், முலாஃப் அல்லாததாக, முலாஃப் முலாஃபிலிஹியாக அல்லாததாக ஆகியிருந்தால், வலா ஷபீஹின் பின் முலாஃபி, முலாஃபை கொண்டு ஒப்பானது அல்லாததாக ஆகியிருந்தால் ஜின்ஸை நஃபி செய்யக்கூடிய அந்த லாவுடைய இஸ்மும் இருக்கிறது. உதாரணம் பாருங்க, க ஆ போல லா ஹைய பாக்கின், உயிரா உயிர் உள்ளவர் எவரும் மீதமாக இருப்பவர்களாக நித்திய ஜீவனாக இல்லை. உயிர் உள்ள எவரும் பாக்கின் மீதமாக இருக்கக்கூடியவராக இல்லை. வலா லித்தைனி முஜ்தமிஆனி, முரணான இரண்டு விஷயம் எப்பொழுதும் முஜ்தமிஆனி ஒன்று சேராது. எந்த முரணான விஷயமும் முஜ்தமிஆனி ஒன்று சேரக்கூடியதாக இல்லை. அப்ப இங்க பாருங்க, இது இதுக்கு நம்ம நசபுக்கு ஃபத்தஹ தான் கொடுப்போம், அதனால ஃபத்தஹின் மீது மபுனி. அப்ப அதுக்கு யாவை கொண்டுதான் நசபு கொடுப்போம், அதனால யாவின் மீது மபுனின்னு சொல்றோம். சரியா? அப்ப இது முடிஞ்சிருச்சா? வாருங்கள் தொடர்ந்து பார்ப்போம். இப்ப அடுத்து பாருங்க, இது வரைக்கும் முன்னாடி படிச்ச பாடங்களை எடுத்து காட்டினாங்க. இப்பதான் புது பாடம். இன்றைய பாடத்துல நம்ம மேல சொன்னது என்ன செய்ய போறாங்க, படிக்க போறாங்க. பாருங்க, இப்ப பக்கியத் மினல் மபுனியாதி, அதாவது மபுனியான இஸ்முகள் அர்த்தம். இப்ப மபுனியான இஸ்முகளில் இருந்து மீதமாகியுள்ளது அன்வாஉன் உஹ்ரா கசீரத்துன், மற்ற அதிகமான வகைகள் மபுனியான இஸ்முகளில் இருந்து மீதமாகியுள்ளது. கது தகூனு கரீபத்தன் அன்க, உன்னை விட்டும் நூத என்னது அரிதானதாக ஆகியிருக்குமே அத்தகைய மற்ற அதிகமான வகைகள் மபனியான இஸ்முகளிலிருந்து மீதமாகி இருக்கிறது. அப்போ உன்னை தொட்டும் கரீபாக அந்நியமானதாக இருக்கும் அது. சரியா? அப்ப அந்த அந்நியமான விஷயங்களை இப்ப நம்ம என்ன செஞ்சுக்க போறோம், நம்மளுக்கு தெரிஞ்சதா மாத்திக்க போறோம். அதான் இப்ப சொல்லி தர போறாங்க. சரியா? வலிதாலிக்க, அதன் காரணமாக, அது உனக்கு அந்நியமா இருக்கலாம்னு சொன்னாங்களே, அதன் காரணமாக நத்தனாவலு பஅலஹா, அந்த மபனியான மற்ற வகைகளில் சிலதை நாம் அடைவழித்து வருகிறோம். பில் பஹசி வ ஷர்ஹி, ஆய்வை கொண்டும் விளக்கத்தை கொண்டும் அந்த மற்ற பல வகைகளில் சிலதை நாம் இங்கே கொண்டு வந்துள்ளோம். ஃபனகூலு, எனவே நாம் கூறுகிறோம், தஅம்மலில் மிசாலைனி ஃபி தாயிஃபத்தில் ஊலா, முதல் பகுதியிலே உள்ள இரண்டு உதாரணத்தை நீ சிந்தி, தஜித் அப்படி சிந்தித்தால் பெற்றுக்கொள்வாய். குல்லம் மின்ஹுமா அவ்விரண்டிலிருந்து அந்த ரெண்டு உதாரணத்திலிருந்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வாய். எஷ்டமிலு அலா அததின் முரக்கபின் இணைக்கப்பட்ட எண்ணிக்கையின் மீது உள்ளடக்கி இருப்பதாக நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப மேல பார்த்தோம் அஹதாஷர அவங்களே கொடுத்திருக்காங்க பாருங்க, ஹுவ அஹதாஷர, அது அஹதாஷரவா இருக்கும். இப்ப பதினொன்னு அந்த அர்த்தம் என்னதான் கொடுக்கும், இந்த ரெண்டு வார்த்தை சேரும் பொழுதுதான் கொடுக்கும். அப்ப இணைக்கப்பட்ட ஒரு எண்ணிக்கை. வைதா ததப்பர்த்த இன்னும் நீ சிந்தித்தாயானால் மௌக்கிஅ ஹாதல் அததி மினல் இஅராபி ஃபில் மிசாலைனி இந்த ரெண்டு உதாரணத்திலே இஅராபில் இருந்து இந்த எண்ணிக்கையின் இடத்தை நீ சிந்தித்தாயானால் வஜத்தஹு அந்த இடத்தை நீ பெற்றுக்கொள்வாய். ஃபில் மிசாலில் அவ்வலி முபத்தத அன் முதல் முதல் உதாரணத்திலே முபத்ததாவாகவும், ஃபில் மிசாலி சானி முலாஃபன் இலைஹி இரண்டாவது உதாரணத்திலே முலாஃப் இலைஹியாக பெற்றுக்கொள்வாய். வலாக்கின்னக என்றாலும் நீ லா தரா அலாமத்த ரஃபஇ வலா அலாமத்த ஜர்ரி மஅ அன்னஹு சஹீஹுன் என்றாலும் நீ ரஃபாவுடைய அலாமத்தையும் பார்க்க மாட்டாய், இன்னும் ஜர்ருடைய அலாமத் அலாமத்தையும் பார்க்க மாட்டாய். இப்ப முபத்ததான ரஃபா வரணும், அந்த ரஃபாவுடைய அடையாளத்தையும் பார்க்க மாட்டாய். அப்ப முலாஃப் இலைஹினா ஜர்ரு வரணும், அந்த ஜர்ருடைய அடையாளத்தையும் நீ பார்க்க மாட்டாய். மஅ அன்னஹு சஹீஹுன் நிச்சயமாக அது சஹீஹாக இருப்பதுடன், அதாவது கடைசி எழுத்து சஹீஹாக இருக்கிறது, இல்லத்தான எழுத்து வாவ் அலிஃபியா இல்ல, அப்படி இல்லத்தான எழுத்து இல்லாமல் அது சஹீஹாக மௌக்கிய பார்த்து அந்த இடம் சஹீஹாக இருப்பதுடன் என்ன ஜர்ருடைய அலாமத்தையோ ரஃபாவுடைய அலாமத்தையோ நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய். இப்ப பாருங்க இங்க இருக்குல்ல அஹத அஷரன்றது ஃபில் ஹுஜரத்தின்றது ஹபர் முகத்தம், அஹத அஷர குர்சின்றது முபத்ததா முஅக்கர். அப்ப முபத்ததாவுடைய இடத்துல இருக்கு. இப்ப மஅ முலாஃப் அஹத அஷரன்றது முலாஃப் இலைஹி. அப்ப அதோடைய ரஃபாவுடைய அடையாளம் நம்ம கொடுக்கல. அதே போல இங்கேயும் என்ன செய்யல, கொடுக்கல. இதுக்கு கசரோ ஜர்ருடைய அடையாளம் கசரோ, இதுக்கு ரஃபாவுடைய அடையாளம் என்னது லம்மோ கொடுக்கல. இது சஹீஹான எழுத்தா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம என்ன செய்யல, வார்த்தையா இருந்தாலும் சஹீஹான வார்த்தையா இருந்தாலும் நம்ம என்ன செய்யல, கொடுக்கல. சரியா? அப்ப என்ன சொல்றாங்க பாருங்க, ஃபஹுவ இதன் எனவே அந்த அடையாளம் நீ பெற்றுக்கொள்ளாத சமயத்தில் அந்த இடமாகிறது மபுனியுன் மபுனியாய் இருக்கும். வபினா உஹு இன்னும் அந்த இடத்தை அமைப்பதாகிறது அலா ஃபதஹி ஜுஸ்ஐஹி அந்த இணைக்கப்பட்ட ரெண்டு இணை எண்ணிக்கை இருக்கிறது அல்லவா, அந்த இணைக்கப்பட்ட எண்ணிக்கையின் இரண்டு ஜுசுவும் ஃபதஹின் மீது அமைப்பதா இருக்கும். அப்ப பாருங்க அதோடைய அமைப்பு பினா என்பதாகிறது ரெண்டு ஜுசுவும் ஃபதஹின் மீது. மேல அதத அஹத இது ஒரு ஜுசு, இது ஒரு ஜுசு, ரெண்டும் சேர்ந்து தானே பதினொன்னுன்னு அர்த்தம் கொடுக்குது. இப்ப இதுல முதல் ஜுசுக்கும் ஃபத்தஹ கொடுக்கணும் தாலுக்கு, ரெண்டாவது ஜுசு ராக்கு என்ன செய்யணும் ஃபத்தஹ கொடுக்கணும். இங்க தாலுக்கு ஃபர்ஸ்ட் ஃபத்தஹ, ரெண்டு ஜுசுக்கும் ஃபத்தஹின் மீது இருப்பதா இருக்கும். ஓகேவா? அதுதான் அங்க சொல்றாங்க.
அக்கமாத்தரா நீ பார்த்த ஒன்றை போல. இப்ப பார்த்தோம்ல, வமிஸ்லுஹு அதை போன்றுதான், ஃபீதாலிக்க அதன் விஷயத்திலே அதை போன்றுதான். இப்ப மேல சொன்ன அந்த இணைக்கப்பட்ட அந்த எண்ணிக்கை விஷயம் நம்ம சொன்னோம்ல, அந்த போன்றுதான், அந்த உதாரணத்துல இருப்பதை போன்றுதான் ஃபீதாலிக்க இந்த விஷயத்திலே, அதாவது ஏராப் வழங்கும் விஷயத்திலே அது ஏராப் வழங்கக்கூடாது, மப்னியா இருக்கும். இது மப்னியா இருக்கும் விஷயத்திலே இந்த எண்ணிக்கையை போன்றுதான் ஜமீஉல் அதாதில் முரக்கபத்தி இலா திஸ்அத அஷர, அனைத்து இணைக்கப்பட்ட எண்ணிக்கையும் அந்த மப்னியின் விஷயத்திலே ஆஹ் இந்த உதாரணத்தை போன்றுதான் இருக்கும். எதுவரை? இலா திஸ்அத அஷர, பத்தொன்பது வரை. எல்லாத்துக்கும் மேல சொன்ன மப்னியின் விஷயத்துல இதே போலதான் என்னது ரெண்டு ஜுசும் ஃபதஹின் மீது மப்னியாகும். மா அதா இஸ்னை அஷர வ இஸ்னத்தை அஷர, இஸ்னை அஷர இன்னும் இஸ்னத்தை அஷரையை தவிர. ஏன் நம்மளுடைய சொன்னோம்ல, ஃபைன்ன சதுர குல்லி மின்ஹுமா, அந்த ரெண்டு வார்த்தை இஸ்னை அஷர இஸ்னத்தை அஷரன்ற ரெண்டிலிருந்து ஒவ்வொன்றும் ஆரம்பமாகிறது. முதல் வார்த்தை சதுர்னா முதல் வார்த்தை, இந்த இஸ்னைக்கு பேரு முதல் வார்த்தை, அஷரருக்கு அஜூஸ்ன்பாங்க இரண்டாவது வார்த்தை. சரியா? இது கவிதையில உள்ள ஒரு புழக்கம், அதை இங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப இஸ்னைன்றது முதல் வார்த்தை, அஷரன்றது இறுதி வார்த்தை. அவ்விரண்டிலிருந்தும் ஒவ்வொன்றின் ஆரம்ப வார்த்தை ஆகிறது. நிச்சயமாக இந்த இஸ்னை இந்த இஸ்னத்தை என்று ஆரம்பமாகிறது முஅரபுன் இஅராபல் முசன்னா, முசன்னாவுடைய ஏராபான ஏராபாக்கப்பட்டதா இருக்கும். அப்ப முசன்னாவுடைய ஏராப், தஸ்னியாவுடைய ஏராப், ஏரா இன்னும் இருமை என்ற அர்த்தத்தை அறிவிக்கக்கூடிய அந்த வார்த்தைக்குடைய ஏராப் என்ன? வாவ் கொடுப்போம் ரஃபாவுடைய ஹாலத்துல, அதோட அடையாளமா. நசபு ஜஸ்முடைய நசபு ஜர்ருடைய ஹாலத்துல வந்தால் அதுக்கு நம்ம யா கொடுப்போம். அதே போலதான் இந்த இஸ்னைக்கும் யா கொடுக்கணும். எப்போ ஜர்ருடைய இடத்துல வந்தாலும் நசபுடைய இடத்துல வந்தாலும் ரஃபாவுடைய இடத்துல வந்தா வாவ் கொடுக்கணும். அதான் சொல்றாங்க முசன்னா இருமை அறிவிக்கக்கூடிய அந்த வார்த்தையுடைய ஏராபை ஏராப் கொடுக்கப்படுவதா இருக்கும். ம பினா இல் அஜுசி அலல் ஃபதஹி, பின்வருவதை அமைப்பது. இரண்டாம் கடைசி வார்த்தை, இந்த இரண்டாவதுக்கு பேர் அஜுசுன்னு சொன்னோம்ல, இறுதி வார்த்தை. அந்த அஜுசு அமைப்பதுடன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது பினா ஆக்குவதுடன். இப்ப ரெண்டாவது ஃபதஹின் மீது மபனி தான் அது எப்பொழுதுமே. இது அஜுசுன்பாங்க, இது சதுர். அப்ப சதுர் எப்பவுமே என்னவா இருக்கும்? ஆஹ் ஏராப் கொடுக்கணும், தஸ்னியாவுடைய ஏராப் கொடுக்கணும். ரெண்டாவது அஜுஸ் இருக்குல்ல இந்த வார்த்தை, இதுக்கு வந்து ஃபதஹின் மீது மபனியாக்கணும். வமிஸ்லுல் அதாதின் முரக்கபத்தி ஃபில் பினாஇ, பினாவிலே இணைக்கப்பட்ட இந்த எண்ணிக்கைகளை போன்றுதான் அலல் அலா ஃபதஹில் ஜுஸ்ஐனி. அப்ப ரெண்டு ஜுசும் ஃபதஹின் மீது அமைப்பதிலே இணைக்கப்பட்ட அந்த எண்ணிக்கைகளை போன்றுதான் அதுரூஃபுல் முரக்கபத்து. இதுதான் இப்ப நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்ப மேல உதாரணங்கள்ல வெறும் எண்ணிக்கைகளை மட்டும் தானே காட்டினாங்க. எப்படி எண்ணிக்கை ஆஹ் எப்படி ரெண்டு ஜுசுவும் ஃபதஹின் மீது மபனி ஆகிறதோ அதே போல ரெண்டு ஜுசுவும் ஃபதஹின் மீது மபனி ஆகுவதிலே இணைக்கப்பட்ட இந்த எண்ணிக்கைகளை போன்றுதான் அதுரூஃபுல் முரக்கபத்து, இணைக்கப்பட்ட காலங்களையோ அல்லது இடங்களையோ குறிக்கக்கூடிய வார்த்தைகளும் இருக்கும். இப்ப ரெண்டு வர்ஃபுகள் சேர்ந்து வரும் பொழுது சரியா? ரெண்டு லர்ஃபுகள்னா காலத்தை குறிக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள் சேர்ந்து வரும் பொழுது, இல்லாத இடத்தை குறிக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள் சேர்ந்து வரும் பொழுதும் இரண்டு வார்த்தைகளுக்கும் நம்ம என்ன செய்யணும்? ஃபத்தஹின் மீது மப்னி ஆக்கணும். அதே போல் தான் ஒரு அஹ்வாலுல் முரக்கபத்து, இணைக்கப்பட்ட என்னது அஹ்வால்கள், சூழ்நிலைகள், அஹ்வால்களுக்கும் இவ்வாறு தான். இப்ப ரெண்டு ஹாலுகள் தொடர்படியா தோன்று வந்தோம்னா அங்கேயும் ஃபத்தஹின் மீது தான் மப்னி ஆக்கணும். சரியா? அதுக்கு உதாரணம் பாருங்க கொடுத்திருக்காங்க. தக்கூலு ஃபிலூலா, முதலாவதுல நீ கூறுவாய், அதாவது இணைக்கப்பட்ட லர்ஃபுகள்னாங்கள ரெண்டு தொடர்படியா ரெண்டு லர்ஃப் வருது. அதை பாருங்க. யஊதுனி தபீபு, மருத்துவர் என்னை சந்திக்க வந்தார். சபாஹ மசா, பகலும் மாலை, காலையும் மாலையும் மருத்துவர் என்னை சந்திக்க வந்தார், வருவார், என்னை சந்திக்க வருவார். அப்ப காலையும் மாலையும், அப்ப சபாஹன்றது காலை, லர்ஃபு ஜமான், மசான்றதும் மாலை, லர்ஃபு ஜமான் தான். அப்ப ரெண்டு லர்ஃபுகள் இணைந்து வரும் பொழுது ஆஹ் ரெண்டு ஜுசுக்கு என்ன செய்யணும்? நம்ம ஃபத்தஹ் கொடுக்கணும். கொடுத்துருக்காங்களா? ஹாக்கும் ஃபத்தஹ், இந்த அம்சாக்கும் ஃபத்தஹ். சரி, காலை மாலை மருத்துவர் என்னை சந்திக்க வருவார். தகூலு ஃபிஸ்ஸானியா, இரண்டாவதுல நீ சொல்லுவாய். இரண்டாவதுனா இணைக்கப்பட்ட ஹாலுகள்னாங்கள, அதுக்கு பாருங்க அலியும் ஜாரி, அலி ஆகிறவன் என்னுடைய அண்டை வீட்டுக்காரனாக இருப்பார். பைத்த பைத்த, பைத்த பைத்தனா வீட்டோடு வீடாக ஒட்டி இருக்கக்கூடிய என்னுடைய அண்டை வீட்டுக்காரன். ஐ ஜாரி என்னுடைய அண்டை வீட்டுக்காரன், முலாசிக்கன் ஒட்டி இருக்கக்கூடிய நிலையில், வீட்டோட வீடாக என்னது ஒன்னோட ஒன்னா ஒட்டிட்டு இருக்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்க. அப்ப இங்க பைத்த பைத்தன்னு என்ன குறிக்குது? வீடோட வீடா சேர்ந்து இருக்குன்னு சொல்றாங்களே. அப்ப முலாசிக்கன் ஒட்டி இருக்கிறதுன்னு இப்படி முலாசிக்கன் சொல்ற இடத்துல பைத்த பைத்தன்றாங்க. அப்ப இது இணைக்கப்பட்ட ஆஹ் ஹால் தானே இது. அப்ப இந்த இணைக்கப்பட்ட ஹாலுக்கு என்னதான் ரெண்டு ரெண்டு ஜுசுக்கும் ஃபத்தஹின் மீது மப்னி கொடுக்கணும். சரியா? வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தை நாம் தொடர்ந்து காண்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.